அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் வசந்த நவராத்திரி அப்படிங்கிற ஒன்பது நாள் பண்டிகை ஆரம்பிக்குதுங்க. இன்று ஆரம்பித்து ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் இந்த ஒன்பது நாட்கள் நம்ம இந்த வசந்த நவராத்திரி அல்லது சைத்திர நவராத்திரியை கொண்டாடவிருக்கிறோம். ஒரு வருடத்துல நான்கு நவராத்திரிகள் வந்து வரும். அதுல நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சாரதா நவராத்திரி தான். நம்ம ஒன்பது நாள் வீட்டில் கொலுலாம் வைத்து நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரையும் வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு அந்த தாம்பாளம்லாம் கொடுப்போம். பிரசாதங்கள் நெய்வேத்தியங்கள்லாம் தினம்தோறுமே செய்வோம். மீதி மூன்று நவராத்திரிகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய வசந்த நவராத்திரி, அதுதான் இன்னைக்கு ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி, அதுக்கப்புறம் தை மாதத்துல வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரி. ஷியாமலா நவராத்திரியில நம்ம ராஜ மாதங்கி அவங்கள வந்து வழிபாடு செய்வோம். இந்த உலக இயக்கத்திற்கு மிக மிக முக்கியமானது பெண் சக்தி தான். அந்த பெண் சக்தியை வருடத்தில் நான்கு முறை ஒன்பது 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 நாட்களாக நாம் வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்றியமையாததாகிறது. இதை வந்து தொடங்கக்கூடிய நாளும் ஒரு விசேஷமான நாளில் தொடங்கும் இந்த வசந்த நவராத்திரி. அதே போல முடியக்கூடிய நாளும் மிக விசேஷமான நாளில் முடியும். தொடங்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு வருட பிறப்பு பிறப்பு உகாதி அப்படின்னு சொல்றோம். முடியக்கூடிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராமநவமி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இடைப்பட்ட இந்த ஒன்பது நாட்கள்ல நம்ம துர்கா தேவியினோட ஒன்பது அம்சங்களை நாம் போற்றி வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானது. எங்கெல்லாம் தீமைகள் இருக்குதோ அந்த தீமைகளை அழித்து மக்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அதனால உக்கிரமா இருந்த அந்த தெய்வத்தை வந்து சாந்தப்படுத்துவதற்கு, அவர்களை அமைதிப்படுத்துவதற்கு இந்த நவராத்திரிகளை நாம் கொண்டாடுகிறோம். அந்த வகையில பார்க்கும்போது துர்கா தேவியோட ஒன்பது வடிவங்களாக நாம் கருதுபவை யாருன்னு பார்த்தோம்னா சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திர தாத்ரி. ஸோ இந்த ஒன்பது பேரை நம்ம இந்த ஒன்பது நாளும் ஒவ்வொரு தனிப்பட்ட காரணங்களுக்காக நாம் அவர்களை வந்து வணங்கி வழிபாடு செய்கிறோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது எந்தவித பூஜை புனஸ்காரங்கள் மந்திரங்கள் நெய்வேத்தியங்கள் எதுவுமே கிடையவே கிடையாது. இப்போ நிறைய பேர் நம்ம எப்படி அந்த புரோட்டா பெரிய நவராத்திரி வருது இல்லையா, சாரதா நவராத்திரிக்கு எப்படி நம்ம முதல் நாள் கலசம் வைத்து ஒன்பது நாட்களும் மாலை நேரத்தில் வந்து பாடல்கள் பாடி ஒவ்வொரு நாளும் சிறப்பான நெய்வேத்தியம் சொல்லி அந்த நாளுக்குரிய மந்திரங்களை சொல்கிறாங்களோ அது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ எனக்கு அதெல்லாம் செய்ய டைம் கிடையாதுங்க, நான் இதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ நானும் இந்த முறையை தான் பின்பற்ற போகிறோம். ஏன்னா எனக்கும் இந்த பழக்கம்லாம் கிடையாது. அந்த நவராத்திரிக்கு மட்டும்தான் நம்ம வந்து வழிபாடு செய்வோம். ஸோ இந்த ஒன்பது நாட்களும் நம்முடைய விருப்பம் நிறைவேறுவதற்காக நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்பான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது ட்ரிபிள் நைன் மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நவராத்திரி அப்படிங்கிறது ஒன்பது நாட்கள். ஸோ தினம்தோறும் இந்த ஒன்பது நாட்களும் காலையோ அல்லது இரவோ ஒன்பது மணிக்கு உங்களுடைய விருப்பத்தை ஒன்பது முறை நீங்கள் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் நோட்டில் எழுதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க இன்று இரவு ஒன்பது மணிக்கே நீங்கள் இதை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த நவராத்திரி வசந்த காலத்தின் ஆரம்பத்தை குறிப்பதால் இதை வந்து நம்ம வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு அப்படிங்கிறது இன்று இரவு ஒன்பது மணியிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. யார் வேணாலும் இதை நீங்கள் எழுதலாம். மனசில் உங்களுக்கு பிடித்த ஒரு பெண் தெய்வத்தை நினைத்துட்டு உங்களுக்கு என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த பெண் தெய்வத்திடம் நீங்கள் கேட்கலாங்க. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான் அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், அல்லது எனக்கு வந்து இப்போ மாதவிடாய் காலமாக இருக்குது, இல்லை பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எழுதலாம். எந்தவித தடைகளும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத கனவுகள் அவங்க மனசில் இருக்கும். அதுவும் இப்போ வந்து நிறைய எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு இந்த பதிவை பார்க்க மாட்டாங்க. நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளோ இந்த பதிவை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எழுத ஆரம்பிக்கலை, ஸோ வந்து ஒன்பது நாட்கள் அந்த ஒன்பது முறை அப்படிங்கிறது நம்ம எப்படி எழுத முடியும், மிஸ் ஆகிடும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இன்னைக்கு நீங்கள் இரவு எழுதுறீங்கன்னா, நீங்கள் லேட்டாக பார்த்தா அடுத்து இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் காலை ஒன்பது மணி இரவு ஒன்பது மணி அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பார்க்குறீங்கன்னா புதன் வியாழன் அந்த நாள்லாம் நீங்கள் காலை நேரத்தில் இரவு நேரத்தில் ரெண்டு வேளையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒன்பது முறை அப்படிங்கிறது உங்கள் கணக்கில் சரியாக வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக பிரபஞ்சத்துக்கிடம் எழுத்து வடிவமாக நீங்கள் கேட்குறீங்க, அது வந்து நிச்சயமாக நிறைவேற்றப்படும். ஏன்னா இதே போல் நான் போன வருடமும் ஒவ்வொரு நவராத்திரிக்கும் நான் இதை மாதிரி பதிவுகள் கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். ஸோ நீங்கள் இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் உங்களுக்கு எந்தவித அலைச்சலோ பண செலவோ எதுவுமே கிடையாது. ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இப்போது நான் வந்து இந்த மாதிரி ஒரு டைரியை தான் என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நோட்டாக நான் வச்சுருக்கிறேன். ஸோ நான் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் இப்படி தான் எழுதி வச்சுப்பேன். இந்த இதை மாதிரி எழுதின நோட்டை நான் வந்து தூக்கி போடுறதோ பேப்பர் கடையில் போடுறதோ அதை எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் ரொம்ப டவுனாக இருக்கிறோம் அப்படிங்கிற நேரத்தில் இதில் எழுதி எதெல்லாம் நமக்கு வெற்றி தந்தது அப்படிங்கிறத நம்ம திரும்பி பார்க்கும்பொழுது நிச்சயமாக இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஊக்கம் அளிப்பதாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நான் காலையில் ஒன்பது மணிக்கெல்லாமே வந்து ஒன்பது முறை எழுதிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், என் கடன் தீரணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் பாசிட்டிவாக எழுதணும், நெகட்டிவாக எழுதணும் அப்படின்லாம் எதுவுமே வேணாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படியே நீங்கள் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் எழுதலாம். இப்போ உங்கள் கணவர் குடிக்கிறாருன்னா குடிப்பழக்கத்தை விட வேண்டும், உங்கள் கணவர் பேரை போட்டு நீங்கள் எழுதலாம். என் மகன் மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்கணும் அப்படின்னு எழுதலாம். அல்லது உங்கள் பையன் பேர் ரவினா ரவி மெடிக்கல் காலேஜில் சீட்டு வேணும் அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி உடல் நலம் சரியாகணும்னா ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு எழுதலாம். இல்லை தவறான தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னா என் கணவர் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். ஆனால் இந்த வரியை மட்டும்தான் நீங்கள் ஒன்பது நாளும் எழுதணும். ஒன்பது முறை ஒன்பது நாள் ஒன்று மட்டும்தான் எழுதணும். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் எழுதணும். இன்னைக்கு ஒரு வேண்டுதல் நாளைக்கு ஒரு வேண்டுதல்லாம் எழுதவே கூடாது. இதை மட்டுமே நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க. ஒரு ஒரு நேரத்தில் ஒன்று மட்டும்தான் நீங்கள் எழுதணும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்விட்ச் வேர்டு வந்து நான் எழுதுறேன், இப்போ வந்து இது ஒரு பேஜில் ஒரு ஸ்விட்ச் வேர்டு எழுதுறேன்னா அது முடிச்சதும் இந்த இந்த பக்கத்தில் இன்னொரு ஸ்விட்ச் வேர்டு அட்டிய ஸ்ட்ரெச்சு நீங்கள் எழுதுனீங்கன்னா அது வந்து ரொம்ப குழம்பிடும். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டே ரொம்ப குழம்பிடும். காலையில் ஒன்று எழுதுறீங்க, ஒரு பிரச்சனையை நினைத்து ஒன்று எழுதுறீங்கன்னா, ஒரு இப்போ காலையில் ஒரு பத்து மணிக்கு எழுதுறீங்கன்னா திரும்ப ஒரு மாலை ஒரு நாலு மணிக்கு எழுதலாம், திரும்ப இரவு ஒரு பத்து மணிக்கு எழுதலாமே தவிர டக்கு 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 டக்குன்னு நீங்கள் மட்டும் எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து சரியான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஒரு நேரத்தில் ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி தான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. இதை நீங்கள் லேட்டாக பார்த்தீங்கனாலும் நான் சொன்ன மாதிரி காலை மா இரவு அப்படின்னு சேர்த்து நீங்கள் ஒன்பது தடை, இதுதான் ஒரு செட்டு, இதை மாதிரி ஒன்பது செட்டு நீங்கள் எழுதணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.